மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பற்றி வந்து நிறையா சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து இதை பற்றிலாம் தெரியாது. நானும் போய் எங்கள் அம்மா அப்பாட்டெல்லாம் இதை எடுத்திருக்கீங்களா, இல்லாட்டினா எடுங்கன்னு வந்து சொல்லுவேன். எங்கள் வீடு பக்கத்தில் இருக்கவங்கட்டெல்லாம் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.
சாதனா ஸ்ரீ தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். சார் வந்து முதலமைச்சர் மருத்துவ திட்டத்தை பற்றி நிறையா விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து இவங்க வந்து ஒரு லிங்க் மாட்டி வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் போய் வந்து நம்ம வந்து பார்க்கணும். அதில் வந்து ஒரு நம்பர் வந்து சர்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் போய் வந்து நம்ம வந்து ஆதார் கார்டு அதில் வந்து கொடுத்தோன்னா வந்து அந்த அந்த அட்டை இது வந்து இருக்கா இல்லையான்னு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து இருக்குன்னா வந்து அதிலே நம்ம வந்து கொடுத்து ஜெராக்ஸ் பண்ணி வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நா யோகின். தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். சார் பேர் வந்து சேகர்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து முதல்வரின் மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு அட்டையில் வந்து 5000 ரூபா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து சார் சொன்னது வந்து எனக்கு நிறைய விஷயம் புரிஞ்சிச்சு. அதே மாதிரி எங்கள் அப்பா இதே மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அது வந்து எங்கள் அவங்க குடும்பத்தில் எல்லாத்தையும் இந்த அட்டை இருக்கான்னு கேட்பேன். நன்றி, வணக்கம்.